எழுதுவாங்க. நம்மளோட ஆட்களுக்கு வந்து பொறுமை இல்லாம போயிட்டு இருந்தேன். அதை அட் பண்ண காட்டியாலும் அது என்ன வெயிட் பண்ணாம திரும்ப திரும்ப கேன்சல் ஆக்குறாங்க. திரும்ப திரும்ப நம்மளால கேன்சல் ஆக்குறாங்க. சரி, மியூட் பண்ணுங்க, மியூட் பண்ணுங்க.
னுசிரியா?
சரி பாருங்க, நாம போன கிளாஸ்ல என்ன எழுத்துக்களை எப்படி எழுதலாம் என்று நாம் படிச்ச நாம அப்ப இன்றைய கிளாஸ்லையும் நாம அதை தொடர்ந்து இன்னும் சில விடயங்களை படிக்கலாம் என்று இருக்கிறேன். நிறைய பேர் எழுதி காட்டினீங்க. சரி, நிறைய பேர் கொஞ்சம் பிழையாக இருந்தீங்க, நாங்கள் அதை சொல்லி தந்தோமே. என்ன சரி, இன்னைக்கு நாம படிக்க போறோம் பாருங்க. சில போன கிளாஸ்ல நாம படிச்ச விடயம் கொரிய முறைப்படி எழுதி படல. இன்றைக்கு நாம அதை கொரிய முறையில எப்படி எழுதுறேன்னு சொல்லி பார்க்க போறோம். கொரிய ரூல்ஸ் படி, கொரிய விதிப்படி எழுதுற எப்படி. உதாரணமாக பாருங்க, அம்மான்னு எழுத போறோம். இன்றைக்கு நாம கொரிய ரூல்ஸ் படி எழுத போறோம். என்னன்னு சொன்னால், இப்ப அம்மாங்கிற சொல்லுல இப்படி குத்து வச்ச எழுத்து, குற்று வச்ச எழுத்து எதுன்னு கேட்டால் இந்த எம்மன்னா ஏன்னு இது மட்டும்தான் குத்து வச்ச எழுத்து. இதுக்கு குத்து இல்ல, இதுக்கும் குத்து இல்லை. அப்ப கொரிய கிராமர் என்ன சொல்லுதுண்டா, இப்படி குத்து வச்ச எழுத்துக்கள் எல்லாத்தையும் ஒரு எழுத்துல கீழே எழுதணும், ஒரு எழுத்துல கீழே எழுதணும் என்று சொல்லுது. மைக்கை கட் பண்ணி விடுங்களேன், மைக்கை கட் பண்ணி விட்டா தானே. சரி, ஒரு எழுத்துட கீழே எழுதுவோம். உதாரணமாக பாருங்க, முதலாவது எழுத்து ஆனா, அப்ப எழுது. இது நமக்கு தெரியும். இப்படி பூச்சியம் போட்டு எழுதினாத்தான் எழுத்து, பூச்சியம் போடாம எழுதின வேண்டால் இது குறியீடு. ஏன ரெண்டு தலையங்கம் அழகாக தந்திருக்கேன் நான், எழுத்துக்கள் என்று தந்திருக்கேன் நான், குறியீடுகள் என்று தந்திருக்கேன் நான். சரி பாப்போம், முதலாவது எழுத்து ஆனா. அடுத்த எழுத்து பார்ப்போம். இது உம்மன்னா குத்து வச்ச எழுத்து. அப்ப என்ன செய்யும் என்றால் குற்றெழுத்து கீழே எழுத வேணும். இனி குற்றெழுத்த நாம கீழே எழுத போறோம். அடுத்தது பார்க்கம் மாவண்ணா. இதை நாம எப்படி உருவாக்கணும் என்று நான் உங்களுக்கு தெளிவாக படிச்சு தந்திருக்கேன். உம்மண்ணாவை போட வேணும் என்ன மா என்று சொல்லி பார்க்கணும். மா ஆ குறியீடு வருது. அப்ப அம்மா. இனி இப்படித்தான் எழுத போறோம். அதே போல பாருங்க, அப்பா என்று சொன்னால் முதலாவது எழுத்து என்னது? ஆனா. அப்ப ஆனா எழுதுவோம். அடுத்து இப்ப என்ன? இப்ப என்ன வந்து குற்றெழுத்து.
ஹலோ, ஓ அதை நீங்க கொடுத்த உடனே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும், அது தான் அட்டாகும். நீங்க டக்கு டக்குன்னு கேன்சல் ஆகுறீங்க.
சைஸ் நார்மல் தாமா.
அது இன்னொரு ஆளுக்கு அனுப்புங்க, உங்களுக்கு லிங்கா காட்டும். அந்த லிங்க. சரி பாருங்க, நம்மளாளுக்கு அந்த சின்ன ஒரு இந்த செட்டிங் கொடுத்ததுனால பெரிய ஒரு சொல்ல அறியும் நம்மளுக்கு அதை அட்டாகி தெரியாம கிடக்கு, டக்கு டக்குன்னு கேன்சல் ஆகுறானு. சரி, அவ பாருங்க, அப்பான்னு எழுத போற வேண்டால் இது இப்பண்ணா குற்றெழுத்து, இப்பண்ணாவை நாம கீழே எழுது. அடுத்தது பாவண்ணா, அதை எப்படி எழுதணும் என்றால் இப்பண்ணாவை எழுதுவோம். ஏன் இப்பண்ணா கீழே போட்டுறீங்க என்றால் இது ஒரு குற்றெழுத்துக்காக வருது. அடுத்த பாவண்ணா பாருங்க, இப்பண்ணாக்கு பா ஆ குறியீடு போடணும். இதை எழுதி கொள்ளுங்க ஒருக்கா, இதை பார்த்து எழுதுங்க. இதை பார்த்து எழுதுங்க. இப்ப ஜாயின் ஆயினாக்கள்
எழுதிட்டேன் சார்.
நீங்க அனுப்பின லிங்க் வந்து சும்மா மெசேஜ் பண்ண அது தடுமாறி ரூமுக்குள்ள போகுது, என்ன செய்யுது?
எழுதியாச்சு சார்.
எழுதியாச்சா? சரி, இதே போல பாருங்க, இன்னும் ஒண்ணு எழுத போறேன். ஆமானு முதலாவது பாருங்க, ஆனா ஆனாங்கிற எழுத்து நம்ம எழுத்துக்க தான் தேடி எழுதுவோம். அடுத்த எழுத்து மாவண்ணா, அடுத்த எழுத்து மாவண்ணா. உம்மண்ணா போடுவோம். மா மா என்று உச்சரிச்சு பார்ப்போம், ஆ குறியீடு வருது. அப்ப அம்மா. அடுத்து இன்னன்னா, என்ன இன்னன்னா இது ஒரு குற்றெழுத்து. பாருங்க, குற்றெழுத்து தான் இருந்தாலும் இது எங்க எழுதுற ஒரு பிரச்சனை உண்டு. ஆனாக்கு கீழேயா மாவண்ணாக்கு கீழேயா சொல்லுங்க பாப்போம். எது கீழே போடணும்? என்னன்னா
மாணவ மாணவர்.
நடுவுல மாதிரி.
கீழே சார்.
ஏனென்றால் மாவண்ணாக்கு அடுத்ததுதான் இன்னன்னா. எதுக்கு அடுத்ததோ அதுக்கு கீழே போடணும். மாவண்ணாக்கு அடுத்ததுதான் இந்த குற்றெழுத்து, மாவண்ணாக்கு கீழே தான் போடணும். எதுக்கு பக்கத்துல வருதோ அது கீழே போடணும். மாவண்ணாக்கு அடுத்ததுதான் வருது, மாவண்ணாக்கு கீழே தான் இன்னன்னாவை எழுத வேணும். அவமானம் வந்து அது போல பாருங்க அயான் ட்ரை பண்ணி பாருங்க பாப்பா. அயானு அதே போட்டு சரி. இப்ப ஜாயின் ஆயினாக்கள் பாருங்க. நாங்க என்ன செஞ்சிருக்க வேண்டாம், இந்த குற்று வச்ச எழுத்தெல்லாம் கீழே எழுதிருக்கோம். ஏன்னு அம்மா பாருங்க, ஆனா உம்மன்னா குத்து வச்ச எழுத்து கீழே எழுதிருக்கோம். அடுத்தது மாவன். அப்பா ஆனா உப்பன்னா குத்து வச்ச எழுத்து கீழே எழுதிருக்கோம். ஹா அமான் என்றாலும் ஆனா மாவண்ணா உன்னன்னா குத்து வச்ச எழுத்து அதை கீழே போட்டிருக்கோம். இப்படித்தான் செய்ய வரும். அது போல அயான் நீங்க எழுதிருப்பீங்க நினைக்கிறேன். முதலாவது எழுத்து ஆனா, அடுத்த எழுத்து யாவன். இது எழுத்துக்களுக்கு இரி. நிறைய பேர் செய்யற பிழை என்னடா, குறியீட்டுக்கு பார்த்து எழுதுறீங்க. இந்த குறியீடுகளை நான் சொன்ன நான் குத்தழுத்த மாத்திரத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. குற்றெழுத்த மாத்த மட்டும்தான் குறியீட்டுக்கு உங்களோட கண்ணை கொண்டு போங்க, அப்படி இல்லைன்னா கொண்டு போக வேணாம். விளங்குதா? எந்த குத்தழுத்தையும் நாம மாத்திரத்துக்கு மட்டும்தான் இந்த குறியீடுகளை பிரட்ட வரும். அப்படி இல்லாத பட்சத்துல யாவன்னா எழுத்துக்களுக்கு தான் இருக்கு. அப்ப யாவன்னா பார்த்து எழுது. இன்னும் என்ன செய்றீங்க பிள்ளை, யா அப்படின்னு சொல்லி பார்த்து குறியீடு போடுறீங்க. இப்ப ஆனா வேணுமெண்டா ஆனா எழுதியாச்சு. திரும்ப சொல்லி பாக்குறியா? ஆன்னு சொல்லி பார்த்து இன்னொரு குறியீடு போடுறோமா? இல்லையே. ஏன் இந்த யாவண்ணாக்கு மட்டும் அது அநியாயத்தை செய்றீங்க? விளங்குது. இப்ப யாவண்ணாக்கு மட்டும் ஏன் அப்படி செய்யணும்? யா எழுதியாச்சு. ஆனா மாதிரிதான் எழுத்துக்கள்னா எழுதினா செய்ய முடிஞ்சு, அது குறியீடு போடப்படாது. எழுத்துக்களுக்கு எந்தவித குறியீடும் போட இயலாது. யாவன். அடுத்தது என்னன்னா பாருங்க, இது குத்தெழுத்து. இப்ப வந்தாக்கள் அவதான் நீங்க என்னன்னு சொன்னால், நாங்க இன்னைக்கு குத்து எழுத்தெல்லாம் கீழே எழுத போறோம். இதுதான் கொரிய முறை. அப்ப என்னன்னா குத்தெழுத்து என்ன, யாவண்ணாக்கு அடுத்ததாக வரும். யாவண்ணாக்கு கீழே நான் என்னன்னா போறோம். எழுதி கொள்ளுங்க.
யாவண்ணா கரவில்லையே.
விளங்கல?
யாவன்னா கரவு வராதா?
இப்ப சொன்ன எழுத்துக்களுக்கு ஒண்ணும் வரப்படாது, அறவோ குறவோ ஒண்ணும் வரப்படாது. ஒரு இல்லானே, அப்ப ஏன் யாவனாக போடப்படும்? இந்த எழுத்துக்களுக்கு ஒண்ணும் போடப்படாது. எழுத்துக்களுங்கிற தலையங்கத்துல பாருங்க, பூச்சியம் போட்டு போட்டு எழுதுவோம். ஆனா அவனா யானா யாவனா. அதுகளுக்கு நாம குறியீடு ஒண்ணும் பாவிக்கப்படாது. எழுத்துக்களுக்கு நாம குறியீடு ஒண்ணுமே என்ன செய்ய இயலாது, யூஸ் பண்ண இயலாது. அதான் யாவனாக்கு மட்டும் பாவிக்கலாம், ஒன்றுக்கு பாவிக்கலாம்னு சொல்லியாச்சு. இப்ப யாவனாக்கு பாவிக்கலாமா? எழுதியாச்சா? எழுதியாச்சா?
எழுதியாச்சு சார்.
எழுதியாச்சு சார்.
விளங்கிட்டா? நீங்க படிச்ச அந்த விளங்கி
ஓ சார்.
ஓ சார், எழுதிட்டேன்.
ஓ சார், விளங்கு.
கடைசா வந்தாங்க சொல்லுங்க, விளங்கிட்டா?
சார் இன்னொரு வழங்கப்படுங்க சார்.
ம், எல்லாம் கட் பண்ணுங்க, கொஞ்சம் மைக்கை கட் பண்ணுங்க. நான் இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு பிள்ளைகள் செஞ்சுட்டு அந்த வெயிட்டிங் ரூமை கொடுத்துட்டு நான் தான் கட் பண்ற மாதிரி, அதனால பெரிய ஒரு கஷ்டமாக கிடையாது. சரி, அடுத்து பாருங்க, இன்னைக்கு வந்தார்கள் பாருங்க, இப்போ வந்தார்கள் பாருங்க. இன்னைக்கு நாம அக்கான்னு எழுத போறோம் என்றால் இன்னைக்கு நாம செய்ய போற வேலை என்ன தெரியுமா? இந்த சொல்லுலே பாருங்க, இதுக்கு மட்டும்தான் இப்படி குத்து வச்சிருக்கோம். இதுக்கு ஒரு குத்து வைக்கிறது, இதுக்கு குத்து வைக்கிறது, இதுக்கு மட்டும்தான் நாம குத்து வச்சிருக்கோம். அப்ப என்னன்னா கொரியா கிராமர் என்ன சொல்லுது என்றால், குற்று எழுத்துக்களை கீழே எழுதுங்க, குத்தெழுத்துக்களை கீழே எழுதுங்க. எப்படி கீழே எழுதுற என்றால் ஆனாக்கு ஆனாதான் போடுறேன். அப்ப இதுக்கு நாம இன்னொரு ஆண் சொல்லி பார்த்து குறியீடு போடுறேன்னு கேட்கப்படும். சொல்லியாச்சு எழுத்துக்களுக்கு அப்படி போடுற இல்லைன்னு குற்றெழுத்துக்கு மட்டும்தான் குறியீடு பாவிக்கிற. சரி, ஆண் அடுத்து இது ஒரு குத்தெழுத்து. இப்பதான் நாம சொன்னோம் குற்றெழுத்துக்களை கீழே எழுத போறோம். என்ன வெக்கண்ணாவை கீழே எழுது. அடுத்தது காவண்ணா. இப்ப காவண்ணான்னு சொன்னால் இது குத்து வைக்கலையே, கீழே போகப்படாது, மேலதான் கண்ணா போடுவான், கா ஆ குறியீடு போடுவோம். இதுதான் நாங்க இன்றைக்கு படிச்ச விடை. விளங்கு.
பாருங்க, இன்னொரு விடயத்தை பார்க்கலாம். முதலாவது வீணா. இது குற்றெழுத்தை வச்சு உருவாக்க இயலாது. எந்த குற்றெழுத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்காது. குற்றெழுத்தை வச்சு உருவாக்க இயலாதுன்னு சொன்னால் நாம அதுக்கு தடுமாற தேவையில்லை. எழுத்துக்களுக்கு பார்த்தோம்னா இருக்கு வீணா எழுத்துக்கள். இந்த தலையங்கத்தை பிரட்டி கொஞ்சம் பாருங்க. மூணு தலையங்கம் தான் தந்திருக்கேன். ஒன்று குறியீடு, குற்றெழுத்து, எழுத்து. எழுத்துக்கள்ங்கிற தலையங்கத்தை பாருங்க. வீணான்னு எழுத்து இருக்கு. இதை பார்த்தும் எழுத இயலாம இருக்கீங்க நிறைய பேர். பச்சை பச்சை பிள்ளையாக எழுதுறீங்க. இது அவ்வளவு பெரிய கஷ்டம் இல்லையே, ஒரு ஜப்பானீஸ் மாதிரி இல்லையே, சைனீஸ் மாதிரி இல்லையே கஷ்டம்டாப்பான்னு சொல்றதுக்கு. நார்மல் ஆக சின்ன பிள்ளை கூட எழுது. ரெண்டாம் ஆண்டு மூணாம் ஆண்டு பிள்ளைய கூட இப்ப கொரியன் லாங்குவேஜ் சில டீச்சர்ஸ் மாதிரி நடத்துறாங்க, கிட்ஸ் சொல்லி, கிட்ஸ் கிளாஸ் சொல்லி. ஏன் இது ஈஸியா படிப்பிக்கலாம் எல்லாரும். அப்ப நான் பெரியாக்கல்லோ. சரி, வீணா. இதுக்கு ஒரு ஈ குறி வின்னு சொல்லி ஈ குறியீடு போடுறேன், போட தேவை எழுத்துக்கள் என்ன வீண். அடுத்தது பாக்கம். இது இக்கண்ணா, இது ஒரு குற்றெழுத்து, அதனால இத கீழே எழுத வேணும். அடுத்தது ராணா, குற்றெழுத்து இல்ல, கீழே போட இயலாது. ராணா உருவாக்கணும் என்றால் இர்ரண்ணாவை எழுதணும். ரான்னு சொல்லி பார்க்கணுமே, ரா ஆ குறியீடு வருது. அடுத்தது பார்க்கணும், இது உம்மண்ணா குற்றெழுத்து, அதனால இவரை கீழே எழுத வேணும். சரி, ஆனால் எழுதும் போது பாருங்க, இப்ப இது உங்களோட கொப்பில இப்படி கோடுகளாகத்தான் இருக்க போகுது, எம்டியாக இல்லையே. இந்த கோடுகளுக்குள்ளதானே நாம் எழுத போறோம். அப்ப நாம் என்ன செய்வோம் வேண்டாம், தமிழ முதல் பட்டி எழுத போறோம் என்றால் இந்த கீழ் கோடை பிடிச்சுதான் எழுதுவோம். அம்மா என்று எழுதுவோம். இப்ப இந்த வேலையை நீங்க கொரியா எழுத்தும் எழுதும் போது செய்ய போனீங்கன்னா ஆனா உம்மண்ணா குற்றெழுத்து கீழே எழுதணும், மாவண்ணா இப்படி எழுத வேண்டி வரும். பாருங்க, அடுத்த பெட்டிக்குள்ள போக வேண்டிய நிலை மாறுது. இது அசிங்கமாக இருக்கு. அவ எப்படி எழுதுறேன்னு கேட்டால் தமிழ மாதிரி கீழே கோடை பிடிக்க இதுக்கு எழுத போறோம் என்றால் ஈனைக்கு எழுதாம ஈனைக்கு எழுது. ஆனா உம்மண்ணா சின்னடா எழுது அம்மா. அப்ப பாருங்க, ஒரு ரூலுக்குள்ளேயே ஒரு கோட்டுக்குள்ளேயே நாம நம்மளோட சொற்களை எழுதிட்டு போற மாதிரி இருக்கு. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் இப்போதே கொஞ்சம் நார்மலா வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கடும் சின்னனா எழுத இயலாதானே, புதிய மொழிதானே, நார்மலாக பார்த்து இந்த விடயத்தை மேற்கோட புடி எழுதிட்டு போகும். தமிழை கீழ்கோட புடி எழுதிட்டு போற மாதிரி கொரியா மேற்கோட புடி எழுதிட்டு போங்க. இந்த குற்றெழுத்துக்களை கீழே போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த விடயத்தையும் கருத்துல கொண்டு எழுதிக் கொள்ளுங்க.
சார், இந்த வீணை வந்து எப்படி சார்?
சார் வீணா எப்படி?
மீனாண்டா ஒரு குற்றெழுத்தும் கீழே போகாது, சும்மா நார்மலா எழுதுற மாதிரி தான்.
இல்ல இல்ல, நான் இங்கே வீணான்னு போட்டிக்கிறது அந்த வேற மாதிரி வந்திருக்கிறத.
வீணாவா? நான் இப்ப எழுதினதான் வீணாவா?
அந்த எழுத்துக்கள்ல எழுத்துக்கள்ல
இருந்தா மாத்திக்கொள்ளுங்க. எழுத்துக்கள் வித்தியாசமா தந்துருந்தா மாத்திக்கொள்ளுங்க. இதான் வீணா. நான் இப்ப எழுதினா வீணா.
வி அதான் வீணா.
சார், அந்த ராணக்கு ஆ உச்சரிப்பு வருமா? ராணக்கு ஒரு எழுத்தொன்று தானே?
இதான் வீணா. ஆ ராணாக்கா ரா ஆ குறியீடு வரும் தானே, ரான்னு சொல்லி பாருங்க. ரா ராணான்னு சொல்லி பாருங்க, ஆ குறியம் பாருங்க. சரி, எழுதிட்டீங்களா?
ஓம் சார்.
ஓ சார்.
சரி, நான் கொஞ்சம் தாரன் எழுதி பாக்குறீங்களா நீங்களா?
Okay sir.
முதலாவது நான் தாரன் ட்ரை பண்ணி பாருங்க. வாட்ஸ்அப் கொஞ்சம் வாட்ஸ்அப்ல அனுப்புறேன். நான் கிளாஸ் கொஞ்சம் கட் பண்றேன். நான் பெரிய சொல்ல அறிக்கை நான் அடுத்த லிங்க் போடுறேன்.